வணக்கம். இன்றைக்கி இப்போ Gramiya Paaledu nine point ஜீரோவில் அடுத்து என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம்னா பேஸ்லிப் பதிவேடு எப்படி எடுக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். பேஸ்லிப் பதிவேட்டுக்குள்ளே ரொம்ப ஈஸி. நீங்கள் என்ன பண்ணலாம், உள்ளே வந்தோன்னா அந்த பீரியடு இங்கே வந்துடும். நம்ம எந்தெந்த சப் சென்டருக்கு பேஸ்லிப் இப்போ மெயின் மட்டும் எடுக்கணும் மெயின் மட்டும் எடுத்துக்கலாம், சப் சென்டர் மட்டும் வேணும்னா சப் சென்டர் மட்டும் எடுத்துக்கலாம், எப்படி வேணும் இல்லை ஆள்னா ஆள் எல்லாமே எடுத்துக்கலாம். இதில் ஆள் இந்த மெம்பர்லேயே ஆல் மெம்பர் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மொத்தம் எழுபத்தஞ்சு பேர் இருக்காங்க, எழுபத்தஞ்சு பேர்த்துக்கு வந்துடும். இதில் உங்களுக்கு இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த பே ஸ்லிப்பை நீங்கள் முழுக்க உங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிறது மட்டும் தான் வேணும், இல்லைன்னா வரக்கூடாதுங்கிற மாதிரி நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வங்கி விவரம், இந்த பட்டுவாடா பண்ணது வந்து இவங்களுக்கு எந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டாங்கிற அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பர், பேர் இதெல்லாம் வேணும்னா இது டிக் இது டிக் போடணும், இல்லைன்னா டிக் எடுத்து விட்டுடலாம். பிடித்தங்கள் பிடிக்கணும்னா இது டிக் போடணும், இல்லைன்னா எடுத்து விட்டுடலாம். அந்த பே ஸ்லிப் ஒவ்வொருத்தருடைய பே ஸ்லிப்லையும் கீழே ரைட் சைடில் செயலாளர் கையொப்பம் அப்படின்னு டிக் பிரிண்டே வரும். அதில் சீன் சைன் போட்டு கொடுத்தா போதும். அது வேண்டாம் அப்படின்னா அதை டிக் எடுத்து விட்டிங்கன்னா அது வராது. மெம்பர்னுடைய ஆதார் நம்பரும் பே ஸ்லிப்பில் மேலே வரணும் அப்படின்னா இந்த ஆதார் நம்பர் டிக் போட்டால் வரும். இது எதுக்காகனா இந்த பேங்க் லோனுக்கெல்லாம் இந்த பே ஸ்லிப்பை கொண்டு போய் கொடுக்குறவங்களுக்கு அது யூஸ் ஆகும். வேணும்னா டிக் போடுங்க, இல்லைன்னா எடுத்துருங்க. ஒரு லிட்டர் விலை சராசரி இப்போ இந்த பதினஞ்சு நாளைக்கு சேர்த்து அவங்க ஒரு லிட்டருக்கு ஆவரேஜாக முப்பத்தி ரெண்டு ரூபா முப்பது பைசா வருது, அல்லது முப்பத்தி மூணு ரூபா எழுபத்தி நாலு பைசா வருது அப்படிங்கிற அந்த ஆவரேஜ் வேணாலும் நம்ம இங்கே இது டிக் போட்டால் வரும், இல்லைன்னா வராது. எல்லாரும் வேணும்னா டிக் போட்டால் வரும், இல்லைன்னா வராது. நம்ம ஃபேட்டஸ்னா ஃபீட் பண்ணுறவங்களுக்கு எல்லாரும் தேவைப்படாது, வேணும்னா வேண்டாம்னு எடுத்து விட்டுறலாம். அதே மாதிரி ஒரு லிட்டர் விலை வேண்டாம் அப்படின்னா இது டிக் எடுத்து விட்றலாம். நீங்கள் அந்த பே ஸ்லிப்பில் மெம்பர் கொடுக்குற பே ஸ்லிப்பில் ஃபேட்டு எஸ்என்எஃப் மொத்த தொகை அது மட்டும் தான் வரும். ஒரு லிட்டர் விலை என்னவோ அது வராது. எப்படி வேணுமோ நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு சொல்லிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சோதனை பால் எண், எந்த சாம்பிள் நம்பர் என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் இங்கே நம்ம கிளிக் பண்ணோம்னா இது வந்துடும். இதில் சாம்பிள் நம்பர் வேண்டாம்னா இதையும் டிக் எடுத்து விட்டுறலாம். ஸோ இப்போ இது இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு என்ன பண்ணலாம், அனைத்தும் ஆல் சப் சென்டர்னு கொடுத்துட்டு இங்கே எழுபத்தஞ்சு பேத்துக்கும் கொடுத்துட்டோம். இதில் இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த இடத்துல நம்ம பட்டுவாடாவை எப்படி ரவுண்ட் ஆஃப் பண்ணுறோமோ அதே மாதிரி பே ஸ்லிப்பையும் நீங்கள் ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு ரூபா ரவுண்ட் ஆஃப்னு கொடுத்துட்டேன். ஏன்னா இப்போ பட்டுவாடா பேங்க்குக்கு அவங்க அக்கௌண்ட்டுக்கு போகிற அமௌண்ட்டும் பே ஸ்லிப்பில் நம்ம கொடுக்குற அமௌண்ட்டும் ஒரே மாதிரி வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பட்டுவாடா வந்து பேங்க் பட்டுவாடா வந்து நம்ம ஒரு ரூபா ரவுண்ட் ஆஃபில் பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோங்கிற பட்சத்தில் இங்கே பே ஸ்லிப்பும் ஒரு ரூபாயில் கொடுத்துருங்க. அங்கே பத்து பைசானா இங்கேயும் பத்து பைசா, அங்கே டவுன் ரவுண்ட் ஆஃப்னா இங்கேயும் டவுன் ஆஃப் ரவுண்ட் ஆஃப். அப்படி எங்கே பட்டுவாடா எப்படி பண்ணுறோமோ அதே மாதிரி பே ஸ்லிப் கொடுத்துருங்க. இதுவும் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம், ஷோன்னு கிளிக் பண்ணிட்டா போதும், இந்த எழுபத்தைந்து பேத்துக்குமான பே ஸ்லிப் பதிவேடு உருவாயிரும். இந்த பே ஸ்லிப் பதிவேடு பொறுத்தவரை நான் சொல்லியிருக்கேன், நம்மளுக்கு அதில் என்னென்ன ஃபிகர் வேணுங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் தர வெற்றிகரமாக தயாராகி விட்டதுன்னு வந்துடும். இனி இது ஓப்பன் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், நம்ம பே ஸ்லிப் இது வந்து பட்டுவாடாவுக்கு ஒவ்வொரு பட்டுவாடாவுக்கும் நம்ம மெம்பருக்கு க கிழிச்சு கொடுக்குற பே ஸ்லிப் பதிவேடு இதில் பிரிண்ட் ஆகும். ஒரு லீகல் பேப்பரில் ஒரு பேப்பருக்கு நாலு பேர் வருவாங்க. பதினஞ்சு நாள் பட்டுவாடா வந்தால் மூணு பேர் வருவாங்க, பத்து நாள் பட்டுவாடா வந்தால் நாலு பேர் வருவாங்க. இந்த பே ஸ்லிப்பை நான் அந்த மெம்பருக்கு கொடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் நம்பர் எந்த அக்கௌண்ட்டுக்கு மாற்றணுங்கிறது வந்திருக்கு. ஒவ்வொரு நம் ஒவ்வொரு தேதியாக ஒன்று டு பதினஞ்சு, சாம்பிள் நம்பர் என்ன, அளவு என்ன, ஃபேட்டஸ் என்ன, என்ன ஒரு லிட்டர் விலை என்ன, தொகை என்ன, இந்த பக்கம் ஈவினிங் எல்லாமே உங்களுக்கு இங்கே வந்துடும். இதில் மொத்த மொத்த லிட்டர் எண்பத்தாறு ரூபா, ஆவரேஜ் ரேட் வந்து முப்பது ரூபா அறுபத்தேழு பைசா, பிடித்தம் எதுவும் இருக்கா எல்லாம் உங்களுக்கு இங்கே வந்துடும்.
இப்போ இதில் வந்து பிடித்தம் இருக்குது. ஆக்சுவலி முன்பணம் ஒரு ஐநூறு பிடிச்சிருக்கோம், அண்ணா நிதி ஒரு ரூபா பிடிச்சிருக்கோம், சினை ஊசி ஒரு ரூபா பிடிச்சிருக்கோம், ஒவ்வொரு எழுபது எழுபது ரூபா பிடிச்சிருக்கோம். அதெல்லாம் கூட்டினா ஐநூற்றி எழுபத்தி மூணு ரூபா வருது. தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ரூபாயில் ஐநூற்றி எழுபத்தி மூணு போனால் நானூற்றி பத்து ரூபா அது வரைக்கும் வந்துடும். பேங்க்குக்கு இந்த அமௌண்ட் தான் போயிருக்கும். ஸோ அது வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு இங்கே காமிச்சு கொடுத்துரும். இப்போ இதில் வந்து மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ரூபா ஐம்பத்தெட்டு பைசா பிடித்தம் ஆயிரத்தி எட்நூறு போனால் மிச்ச தொகை இங்கே வந்துடும். இதில் இந்த என்னென்ன பிடித்தங்கள் பிடிச்சிருக்கோங்கிறதும் இங்கே வந்துடும். இது எல்லாமே இப்படி அடுத்த பக்கம் அடுத்த பக்கம் அப்படியே ஒன்றா எடுத்துக்கலாம். இந்த ரிப்போர்ட்டை பொறுத்தளவில் சிங்கிள் சைடாக பிரிண்ட் எடுத்துக்கங்க. இதில் இந்த கோட்டில் வந்து வச்சு கிளிக் பண்ணி கிழிச்சு ஸ்கேல் வச்சு கிழிச்சிக்கலாம். அந்த கோடு வரைக்குமே இங்கே வந்துடும். இங்கே இருக்குது. இப்போ இதிலே வந்து வாழ்த்து வரின்னு ஒன்று போடணும் அப்படின்னா போட்டுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள்
அல்ட்ரா வியூ இருக்குங்களா? உங்கள்கிட்ட அல்ட்ரா வியூ இருக்குங்களா மேம்? ஏ மாதிரி இருக்குங்களா?
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஆவின் அப்படின்னு போட்டிங்கன்னா அவங்களுக்கு கொடுக்குற பே ஸ்லிப்பில் இந்த வேர்டிங்கோட போயிடும். இதில் வந்து நீங்கள் அவங்களுக்கு என்னென்னலாம் கம்யூனிகேட் பண்ணணுமோ, அதாவது நம்ம மெம்பர்களுக்கு என்னென்ன தகவல் சொல்ல விரும்புகிறீங்களோ அதெல்லாம் இந்த பே ஸ்லிப்பில் சொல்லிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை போனஸ் விழா, வருகின்ற வெள்ளிக்கிழமை ஆவின் டாக்டர் வருகை வருகை நாள், இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தகவல் வேணாலும் இதில் நீங்கள் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க கைக்கு போகும்போது இந்த தகவலோடு வந்துடும். இந்த மாதிரி பே ஸ்லிப்பில் கீழே இந்த மாதிரி மெசேஜ் வேணாலும் போட்டுக்கலாம்.
எடுத்துட்டு வரீங்களாங்க சார்? ஆமாம், பேட்ரி போய் எடுத்துட்டு வரேங்க.
இவ்வளோதான். இதில் பே ஸ்லிப் வந்துருச்சு. இதில் கீழே பாருங்க, இந்த இடத்துல இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் ஆவின்னு வந்துடும். நம்ம அங்கே என்ன தகவல் கொடுக்குறோமோ இந்த தகவல் பே ஸ்லிப்பில் ஒவ்வொரு மெம்பர்னுடைய பே ஸ்லிப்லையும் கீழே கீழே வந்துடும். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இது எல்லாமே பே ஸ்லிப் எடுக்கிற மெத்தடு. இந்த பே ஸ்லிப்பில் இதே ரெண்டு பா ரெண்டு பால் எரும்பாலும் இருக்கிறவங்க பசும்பால் ரெண்டும் இருக்கிறவங்க. சிங்கிள் மில்க்னா என்னென்னா எருமைப்பால் அல்லது பசும்பால் ரெண்டில் ஏதோ ஒன்று ஊற்றுறவங்க எல்லாமே இந்த சிங்கிள் மில்க்குள்ளே வந்துருவாங்க. போத் மில்க் போனீங்கன்னா ரெண்டு பசும்பால் எரும்பால் ரெண்டு பேர் வந்துருவாங்க. அதில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு